Hare Krishna. நம்ம காஞ்சிபுரத்துல நடந்த இன்னொரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ராமானுஜருடைய வாழ்க்கையில ராமானுஜர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய பதினேழு பதினெட்டு வயதுல அவங்களுடைய தந்தை மறைவுக்கு அப்புறம் ஸ்ரீபெரும்புதூரை விட்டு காஞ்சிபுரத்துக்கு வந்துடுறாங்க, திருக்கச்சி நம்பிகளுடைய உபதேசத்தின் பேர்ல. அதனால அங்கேயே வீடு எடுத்து அங்கேயே தங்குறாங்க. வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு பக்கத்திலேயே தான் அந்த கோவில், கிழக்கு கோபுரத்துக்கிட்டே தான் இருக்கு. இப்பவும் வந்து உடையவர் திருமாளிகைன்னு இருக்கு, நம்ம பார்க்கலாம். ஆனா இன்னொரு இடத்த வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணிருப்பீங்க, நிறைய பேர் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். யாதவ பிரகாசர் கூட பல வாதம் வந்து நடக்குது ராமானுஜருக்கும் அவருடைய குருக்கு. இதுக்காக அவங்க குரு வந்து பயங்கர கோவப்படுறாரு. அதனால பழி வாங்கணும்னு நினைச்சு என்ன பண்ணா ராமானுஜரை கொல்றதுக்கு வந்து தீர்மானிச்சிடுறாங்க. இதனால காசி யாத்திரைக்கு போறாங்க. போற வழியில கங்கையில வந்து தள்ளி கொல்றது தான் பிளான். இதை தெரிஞ்சுக்கிட்ட ராமானுஜருடைய தம்பியான எம்பார் கோவிந்தன் என்ன பண்றாருன்னா, அண்ணனை வந்து சொல்லி இதை ரொம்ப வற்புறுத்தி அங்கிருந்து காஞ்சிபுரத்துக்கு திருப்பி அனுப்பிடுறாரு. அது எங்கிருந்து? விந்திய மலை, மத்திய பிரதேசத்துல இருந்து அவ்வளோ தூரம் ஆயிரம் கிலோமீட்டர் நீங்க வரணும். எப்படி வர்றது, எப்படி அந்த காட்டுக்குள்ள வர்றது, காட்டு மிருகங்கள்லாம் இருக்குமே, இருந்தாலும் வேற வழி கிடையாது, வரணும்னு சொல்லி வந்துடுறாரு நடு நிறவுல. ஆனா வழியும் தெரியல, ஒன்றும் தெரியல, திக்கும் தெரியல, எதுவும் தெரியல. அதனால ஒரு மரத்துக்கடியில வந்து படுத்துடுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வேடனுடைய குரல் கேட்குது. ஒரு வேடனும் அவருடைய மனைவி வந்து ரெண்டு பேரும் ராமானுஜரை மீட் பண்றாங்க. ராமானுஜர் இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. நாங்க வந்து காஞ்சிபுரத்துக்கு போகணும், நான் இங்க வந்த வழியும் விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி, கண்டிப்பா நாங்க உதவுறோம்ப்பா, ஆனா இந்த நைட்ல வந்து போகக்கூடாது, மிருகங்கள்லாம் பயங்கர, எங்களுடைய குடிசையில வந்து எங்களோட தங்கிக்கோன்னு சொல்லிட்டு ராமானுஜருக்கு வந்து பிரசாதமும் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வந்து சாப்பிட்றதுக்கு உணவும் கொடுக்குறாங்க. பெரிய விஷயம் இல்லையா? அதனால நைட் அவங்க தங்கிட்டு அடுத்த நாள் காலையில போகலான்னு சொல்லி போறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து தண்ணி தாங்க எடுக்குது. அந்த வேடனுடைய மனைவிக்கு, வேடசிக்கு வந்து தண்ணி தாங்க எடுக்குது. அதனால ராமானுஜர் வந்து அந்த வேடன் சொல்றாரு, கொஞ்சம் தூரத்துல போனா ஒரு கிணறு ஒன்று இருக்குப்பா, அதுல தண்ணி எடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. நேரா இவரும் போறாரு, தண்ணி எடுத்துட்டு வராரு. பார்த்தா அவங்கள காணோம். அதுக்கு பதிலா அங்க சில பேர் மக்கள்லாம் வராங்க. விடிஞ்சிச்சு, மக்களுடைய சத்தம்லாம் கேட்குது. என்னடா அது, நம்ம நைட்டு இங்கே இருந்தோம், இன்னும் ஒண்ணுமே புரியல. பார்த்தா அவங்க சொல்றாங்க, இது வந்து புண்ணிய கோடி விமானம் தெரியலையா அவங்க கண்ணுக்கு, இது வந்து சத்தியவிரத சக்கரம், இது காஞ்சிபுரம்பா அப்படிங்கிறாங்க. இது காஞ்சிபுரமானா நேற்று இரவு விந்திய மலையில இருந்தேன், இன்னைக்கு எப்படி நான் காஞ்சிபுரத்துக்கு வர முடியும்? அவருக்கு ஒண்ணுமே புரியல நடந்தது ஆக்சுவலா வந்துட்டு. அப்புறம் பார்த்தா அவரு காஞ்சிபுரத்துல இருக்காரு. ஒரே இரவுல எப்படி இது சாத்தியமாச்சு, இது மனித ச சக்திக்கு உட்பட்டதேவே இல்லையேன்னு சொல்லிட்டு ராமானுஜர் வந்து சந்தேகிக்கிறாரு. உடனடியாக அவர் காஞ்சிபுரத்துக்கு போய் அவருடைய குருவான திருக்கச்சி நம்பிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்றாரு. ஸோ திருக்கச்சி நம்பி உறுதி பண்றார், வந்தவர் பேரருளாளன் வரதராஜ பெருமாளும் அவருடைய மனைவியான பெருந்தேவி தாயார் தான் உன்னை வந்து காப்பாத்திருக்காங்க, இது மனித சக்தியால முடியாதுன்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. ஸோ ராமானுஜர் முதல் முறையா வந்து தன்னுடைய வாழ்க்கையில வரதராஜ பெருமாளையும் தாயாரையும் நேரடியாக சந்திச்ச இடம் சாலைக்கிணறு Sevilimedu Ramanujar திருக்கோவில். வரதராஜர் கோவிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கூகுள் மேப் தான் இது ஈஸியஸ்ட் வே. நீங்க கூகுள் மேப்ல போட்டீங்கனாலே இந்த வழி தெரிஞ்சிடும். இந்த கோவில் வந்து பல பேருக்கும் இன்னுமே தெரியாது. இந்த கோவிலுக்கு கண்டிப்பா நீங்க ஒரு முறையாவது தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ராமானுஜரை வந்து உண்மையிலே நீங்க பார்த்த ஒரு பெரிய பலன் உங்களுக்கு பெறலாம். நம்ம காஞ்சி காரவாணி யூடியூப் சேனல் ஏற்கனவே